கூட்டம் கூட்டமா வட இந்திய தொழிலாளி ஒசூர்ல இறங்குறான், கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்னை ஊட்டி இருக்கிற எல்லா தொழிற்சாலையும் இறங்குறான், ஈரோடு போறான், கோயம்புத்தூர் போறான், எல்லா ஊர்லேயும் போறான். சீமா எங்க போனாரு இத்தனை வருஷமா? தமிழ் தேசியத்தை பிஜேபி ரீதியாக தமிழ் தேசியத்தை காயடித்து அதில் காயப்படுத்தி குளிர் காய்கிற ஒரு மலிவான நபர் தான் இந்த சைமன். 1 கோடி தமிழை காலை இருந்துச்சு எங்கே போகிறான்? டாஸ்மாக்கு போகிறான். இதுக்கு காரணம் திராவிட இயக்கங்கள் தான், திமுக அண்ணா திமுக தான். ஏன்னா அவன் இதை கவனத்தையும் எடுத்துக்கல. அவனுக்கு சாராய வியாபாரம் விற்கணும். எல்லா நான் 5500 சாராய கடை யார் நடத்துறான்? திமுக வந்தால் திமுக வட்டச்செயலர் நடத்துவான், அண்ணா திமுக வந்து அண்ணா திமுக வட்டச்செயலர் நடத்துவான்.
இப்ப நாம் தமிழர் சீமானே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு விஷயத்தை நான் நடக்க விடமாட்டேன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு பிரஸ் மீட்ல. இந்த 70 லட்சம் வட இந்திய வாக்காளர்களும் நான் தமிழ்நாட்டுக்குள்ள விடமாட்டேன்னு இன்னைக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
இல்லை, முதல் குற்றவாளியே சீமான் தான்.
ஓகே, சீமானோட நோக்கம் தான் என்ன?
பணம் வசூல் பண்ணி கொண்டு போய் ஓட்டிக்கொண்டே இருப்பதுதான். 15 வருஷம் ஒரு மாவட்ட செயலாளர் உங்களுக்கு தெரியுமா? 15 வருஷம் ஏதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் உண்ணாவிரதம் ஊர்வலம் வட இந்திய தொழிலாளிகளை திருப்பி அடிப்பா ஏதாவது செஞ்சிருக்காரா? போற பக்கம் பூரா பிரச்சனை வசூல் பண்ணி கிளம்பிடுறது. சீமானுடைய சொத்து மதிப்பு இன்னைக்கு பல நூறு கோடி எப்படியா வந்தது? ரேஷன் கடையில் அரிசி வாங்குறார், பல நூறு கோடி எப்படி வந்தது? கொடைக்கானல் இவ்வளவு கோடி சொத்து உனக்கு எப்படி வந்தது? மாசம் உனக்கு 1 கோடி ரூபாய் வேணும்.
ஓகே,
ஏது இந்த 1 கோடி? யார் கொடுத்தா? எப்படி வருது? இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு ஜெயலலிதாட்ட பணம் வாங்கிட்டு இருந்த கார்பரேஷன்லேருந்து கார்பரேஷன் கான்ட்ராக்டு ஜெயலலிதா காலத்தில் மாதம் உனக்கு 2 கோடி ரூபா கொடுத்துட்டு இருந்தான். யார் கொடுத்தா? எப்போ கொடுத்தா? எவன் கொடுத்தா? எங்கே கொடுத்தா? சொல்லட்டுமா?
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் அடுத்து பரபரப்பா போயிட்டு இருக்குது. வட இந்தியர்களுக்கு நிறைய வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இது வந்து நாளை பின்ன தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒசூரில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரை எல்லா தொழிற்சாலைகளும் தமிழர்களே இல்லை. ஏன் தமிழை இல்லைன்னா, 1 கோடி தமிழை காலை இருந்துச்சு எங்கே போகிறான்? டாஸ்மாக்கு போகிறான். நான் இதை ஒரு காமெடியாகவோ இல்லை ஒரு நக்கல் நையாண்டியாகவோ சொல்ல, வேதனையோடு சொல்கிறேன். 1 கோடி பேர் குடி நோயாளியாக போயிட்டான். 1 கோடி தமிழர்கள் வீடுகளிலும் ஒரு கலப்பினம் உருவாயிருச்சு. ஒரு கலப்பினம் உருவாகி கொண்டு இருக்கு. இன்னும் அது ஒரு 25-30 வருஷம் கழிச்சு தெரியும்.
இரண்டாவது, நீங்கள் வட இந்திய தொழிலாளி ஒசூரில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளிலிருந்து, சென்னையை ஒட்டி இருக்கிற 500 சிறு குறு தொழிற்சாலைகளிலிருந்து அப்படியே நீங்கள் போனீங்கன்னா சேலம் வெள்ளிப்பட்டறை தொழிற்சாலை, சில்வர் தொழிற்சாலை, ஈரோடு டெக்ஸ்டைல்ஸு அத்தனையும் போயிடுச்சு. திருப்பூர், கோயம்புத்தூரில் ஸ்பின்னிங் மில் 1000 கணக்கான ஸ்பின்னிங் மில்ஸ் இருக்குது. பஞ்சிலிருந்து நூல் எடுக்கிறது, நூற்பு ஆலைகள் எல்லாம் கோயம்புத்தூர் மில்லு நாயக்கன் தான் வச்சுருக்கேன். எல்லாம் கோயம்புத்தூர் தான் இருக்கு. ஏன் கோயம்புத்தூர் இருக்குன்னா பஞ்சிலிருந்து வரக்கூடிய நூல் அந்து போகாமல் இருக்கணும். அதுக்கு பாலக்காட்டு கணவாய் வழியாக அடிக்கிற குளிர் காற்று தான் காரணம். இயற்கை அமைஞ்சது எங்க? அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில். திருப்பூர் பழைய கோயம்புத்தூர் மாவட்டம் தான், ஈரோடு பழைய கோயம்புத்தூர் மாவட்டம் தான். நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு கணவாய், இந்த கணவாய் வழியாக என்ன காற்றடிக்குது? பாலக்காட்டு கணவாய் வழியாக ஈரக்காற்று அடிக்குது. அந்த ஈரக்காற்று எங்கே வருது? கோவை மாவட்டத்துக்கு வருது. கோவை மாவட்டத்துக்கு வருது ஈரக்காற்றுல பஞ்சிலிருந்து நூலை எடுக்கும்போது நூல் அந்து போகாது. ஈரப்பதம் இருக்கணும். ஈரப்பதம் இல்லாமல் காற்று காஞ்சிருந்தால் நூல் அந்து போகும். இப்படி இயற்கையான சூழல் அமைந்த கோவை மாவட்டம் இந்தியாவுடைய மான்செஸ்டர் மும்பை.
தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர்.
அந்த மான்செஸ்டர் பூரா இப்போ யார் இருக்கா?
வட
டிரான்சிஸ்டராக இருக்கான். பீகார்காரியா பீகார்காரனா இருக்கான். ஒருத்தன் சாதாரணமாக 10,000 ரூபா அனுப்புகிறான். 1 லட்சம் பேர் சனிக்கிழமை அன்னைக்கு 10,000 ரூபா ஜிபேல பீகார் போயிருது. தமிழ்நாட்டு வளம் சுரண்டப்படுகிறது. முதல்லங்க நானும் திருப்பூர் தான் பிறந்து வளர்ந்தெல்லாம் திருப்பூர் தான். நான் பனியன் ஃபேக்ட்ரி முதலாளியாக இருந்தேன், சாய ஆலை டையிங் ஃபேக்ட்ரி முதலாளியாக இருந்தேன். 95 தான் அந்த ஊரை விட்டே வந்தேன். இன்னும் எனக்கு அப்பா அம்மா வாழ்ந்த ஊர், சொந்த வீடெல்லாம் இருக்குது. தொழிற்சங்க தலைவராக வேறு இருந்தேன் நான். பாட்டாளி தொழிற்சங்க மாவட்ட தலைவராக இருந்து 90, 93, 96 வரைக்கும் நான் அரசு தரப்பு, முத்தரப்பு, முதலாளி தரப்பு, லேபர் தரப்பில் நானும் கூட்டு கமிட்டி கலந்துட்டாங்கல்ல, திமுக, அண்ணாதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அதில் நானும் ஒரு ஆளாக இருந்தேன். ஆனால் இப்போ கம்யூனிஸ்ட் தேஞ்சு போய் யார் இருக்கா? வட இந்திய தொழிலாளி தான் இருக்கா எல்லாத்துலேயுமே. இது எப்படி நடந்தது? எப்படி நடந்ததுன்னா இவன் வேலைக்கு வரமாட்டேங்கிறான். நீங்கள் முதல்ல எல்லா ஊர்லேருந்து திருப்பூருக்கு பஸ்ஸு போகுங்க. தமிழ்நாடு வந்து எல்லா ஊருக்கும் நேரடியாக பஸ்ஸு போகும். நான் 75, 80கள் எல்லாம் மதுரை போகணும், திருநெல்வேலி போகணும்னா 10 பஸ்ஸு மாறி போகணும். ராமநாதபுரம் தொண்டி போகணும், திருச்சி தஞ்சாவூர் போகணும்னா 10 பஸ்ஸு மாறி வரும். இப்போ ஒரே பஸ் திருப்பூருக்கு இருக்குதுங்க.
ஒரே பஸ்.
2 பஸ் ஸ்டாண்டு, 1000 பஸ்ஸு தினம் வருது போகுது. இப்போ என்னாச்சுன்னா அவ்வளோ மாறி போச்சு. வட இந்திய தொழிலாளி நிரந்தரம் அங்கேயே செட்டில் ஆகிட்டான்.
அவங்களுக்கு
ஒரு சப்பாத்தி மாவு மூட்டை, உருளைக்கிழங்கு ஒரு மூட்டை, அரை மூட்டை வெங்காயம், அரை மூட்டை டால் பருப்பு வாங்கி போட்டேன்னா 25 பேர் அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே தூங்கிட்டு அங்கேயே குளிச்சுட்டு எப்போ முழிச்சிருக்கானோ தைப்பான். டெய்லர் வேலை செய்வான். தூங்க வரும்போது மிஷின் மேலே படுத்து தூங்கிடுவான், அப்படியே தூங்கிடுவான். பவர் டேபிள்னு அதுக்கு பேர். இப்படி இருக்கான். எத்தனை தொழிலாளி? லட்சக்கணக்கான தொழிலாளி.
இப்ப இவங்களுக்கெல்லாம் வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டுட்டாங்கன்னா
முதலாளியே வாங்கி கொடுத்துட்டான், இவன் ஊரை விட்டு போக மாட்டான், அதனால முதலாளியே வாங்கி கொடுத்துட்டான். எல்லாம் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஐடிக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தியா. இவனை இழப்பதற்கு அந்த முதலாளிக்கு முடியல. ஏன்? நம்மால் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமைங்க, திங்கக்கிழமையை சனிக்கிழமைக்கு அங்கே வார வாரம் சம்பளம், சனிக்கிழமைக்கு சம்பளம் வாங்கி ஞாயிற்றுக்கிழமைக்கு வீட்டில் குழந்தை குட்டி மீன் கீனு கறி கறி வாங்கி சாப்பிட்டு கோட்டரை அடிச்சுட்டு மீதி பணம் இருக்குல்ல திங்கக்கிழமையும் அடிப்பான். அதுக்கு என்ன பேர்? இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. திங்கிற வேலைக்கே போக மாட்டான். இப்போ வட இந்திய தொழிலாளி என்ன பண்ணுறான்? ஞாயிற்றுக்கிழமை வேலை பார்க்குறான். 8 மணி நேரம் வேலை இல்லை, 12 மணி நேரம் வேலை பார்க்குறான்.
இப்ப இந்த ஒரு விஷயம் வந்து தமிழக அரசியல மாற்றத்தை ஏற்படுத்திடாதா? இப்ப பிஜேபி
இல்லைங்க சார், அதெல்லாம் நடக்கத்தான் செய்யுங்க. இதுக்கு காரணம் திராவிட இயக்கங்கள் தான், திமுக அண்ணா திமுக தான். ஏன்னா அவன் இதை கவனத்தையும் எடுத்துக்கல. அவனுக்கு சாராய வியாபாரம் விற்கணும். எல்லா நான் 5500 சாராய கடை யார் நடத்துறான்? திமுக வந்தால் திமுக ஒட்டச்சேதம் நடத்துவான், அண்ணா திமுக வந்து அண்ணா திமுக ஒட்டச்சேதம் நடத்துவான்.
இப்ப நாம் தமிழர் சீமானே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு விஷயத்தை நான் நடக்க விடமாட்டேன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு பிரஸ் மீட்ல. இந்த 70 லட்சம் வாக்காளர்கள், வட இந்திய வாக்காளர்களும் நான் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர விடமாட்டேன்னு இன்னைக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
இல்லை, முதல் குற்றவாளியே சீமான் தான். இத்தனை நாள் நடந்தது சீமானுக்கு தெரியாதா? சீமாங்க பீகாரில் போயிருந்தாரா? கூட்டம் கூட்டமாக வட இந்திய தொழிலாளி ஒசூரில் இறங்குறான், கும்மிடிப்பூண்டியிலேருந்து சென்னை ஊட்டி இருக்கிற எல்லா தொழிற்சாலையும் இறங்குறான், ஈரோடு போகிறான், கோயம்புத்தூர் போகிறான், எல்லா ஊர்லேயும் போகிறான். சீமா எங்கே போனார் இத்தனை வருஷமா? நான் திருப்பூர் அனுப்பூர் வாளையத்தில் இருக்கிற காய்கறி விற்கிற பொம்பளை ஹிந்தி பேசுகிறாளுங்க. ஏன்? கஸ்டமர் பூரா யாரு? இந்தி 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 குடும்பம் தான்.
தொடர்ந்து சீமா
அந்த 65-70 வயசு தக்காளி வெங்காயம் மிளகா விற்கிற அந்த பாட்டிக்கு கஸ்டமர் யாரு? இந்தி கஸ்டமர் தான், இந்தி குடும்பம் தான். அந்த பொம்பளை என்ன பேசுறா?
ஹிந்தி தான் பேசு
எழுத படிக்க தெரியாத பொம்பளை புளுயண்ட ஹிந்தி பேசுறாளுங்க. இதெல்லாம் சீமானுக்கு தெரியாதா? சைமனுக்கு எங்க போனாரு?
தொடர்ந்து
இதெல்லாம் மலிவான அரசியல் பண்ணுகிற மிகப்பெரிய குற்றவாளி தான் அந்த சைமன். இரண்டு திராவிட இயக்கங்களும் மாறி மாறி சொம்பு தூக்கி அவரோட பணம் பெற்றுக் கொள்ளுகிற ஆள் தான் அந்த சீமான். தமிழ் தேசியத்தை பிஜேபி ரீதியாக தமிழ் தேசியத்தை காயடித்து அதில் காயப்படுத்தி குளிர் காய்கிற ஒரு மலிவான நபர் தான் இந்த சைமன்.
இல்ல, நேத்து கூட கால்நடைகள் போராட்டம் நடத்திருக்காரு. அது மேல அதனால அவர் மேல 6 வழக்குகள் போடப்பட்டிருக்கு. ஸோ அப்படிங்கிற போது தொடர்ந்து வந்து விவசாயத்தையும் தமிழ் தேசியத்தையும் பத்தி சீமான் பேசிக்கிட்டு தானே இருக்காரு.
இல்லைங்க, அதான் குருமூர்த்தி சொல்றாரு, பேசுறாரு. குருமூர்த்தி தமிழ் தேசியமும் விவசாயம் ஏதாவது தெரியுமா? ஒரு கார்பரேட் ஏஜென்ட் யாரு? குருமூர்த்தி. அவர் தான் எனக்கு ஆசானுங்கிறாரு. அப்போ குருமூர்த்தி இந்த கார்பரேட் ஏஜென்ட் தமிழ் தேசியத்தை வேற யாரும் கை எடுத்து விடக்கூடாது என்பதற்காக சீமானை போல சங்கிகளை வளர்த்து விடுறார். நீங்க அமெரிக்க CIA இருக்கான்ல, உலகத்துல எந்த நாட்டிலும் கம்யூனிசம் வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக பல லட்சம் மில்லியன் டாலரை செலவு பண்றான். உலகம் முழுக்க, பூமி பந்து முழுக்க. அவனுக்கு என்ன வேலை? கம்யூனிசம் வந்துடக்கூடாது. அதுக்காக அவன் யாரை தயார் பண்ணுவான்? சிஐஏக்களை தயார் பண்ணுவான். சிஐஏ ஆட்கள் போனான்னா 100 நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு சமம். அவன் ஒரு சிஐ ஏஜென்ட் ஒரு நாட்டில் போய் இறங்குனான்னா அவன் போகும்போது எப்படி இறங்குவான்? கம்யூனிசத்தில் டாக்டரேட் வாங்கிட்டு தான் போவான். எந்த நாட்டுக்குள்ள? எந்த கம்யூனிசம் வளர்கிற நாட்டுக்குள்ள டாக்டரேட்டு. அப்போ அங்கே சிபிஐ, அப்புறம் சிபிஎம், அப்புறம் சிபிஎம்எல், அப்புறம் பீப்புள்ஸ் வார், இப்படியெல்லாம் இருக்கான்ல. இவனை விட அவன் தான் அதிகமாக பேசுவான் தீவிரவாதம். யாரு? அந்த சிஐஏ, அமெரிக்க சிஐஏ. அத்தனை பேர் அவனை தலைவனாக ஏற்றுக்குவான். யார? சிஏ, அமெரிக்க சிஐஏ ஏஜென்ட்டை தலைவனை ஏற்றுட்டான்னா மொத்த லிஸ்ட்டு அந்த கவர்மெண்ட் கொடுத்துட்டு அடுத்த பிளைட்டில் கிளம்பிடுவான்.
பெஸ்ட்.
முடிஞ்சதா கதை? அதே ஆள் தான் சீமா. சீமா சிஐஏ ஏஜென்ட்டு கம்யூனிசத்தை பேசி கொண்டு இருக்கிறான். எதுக்கு? கம்யூனிசத்தை அழிப்பதற்காக. சீமா தமிழ் தேசியத்தை பேசி கொண்டிருக்கிறார். எதுக்கு? தமிழ் தேசியத்தை அழிப்பதற்காக சங்கி கூட்டத்தினுடைய ஏஜென்ட்.
ஓகே, சீமானோட நோக்கம் தான் என்ன?
பணம் வசூல் பண்ணி கொண்டு இப்படி ஓட்டிக்கொண்டே இருப்பதுதான். 15 வருஷம் ஒரு மாவட்ட செயலாளர் உங்களுக்கு தெரியுமா? 15 வருஷம் ஏதாவது ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம், ஊர்வலம், வட இந்திய தொழிலாளிகளை திருப்பி அடிப்பா ஏதாவது செஞ்சிருக்காரா? மணல் லாரியை தடுத்து நிறுத்தியிருக்காரா? கனிம வள லாரியை தடுத்து நிறுத்தியிருக்காரா? போகிற பக்கம் பூரா பிரச்சனை வசூல் பண்ணி கிளம்பிடுறது. சீமானுடைய சொத்து மதிப்பு இன்னைக்கு பல நூறு கோடி எப்படியா வந்தது? ரேஷன் கடையில் அரிசி வாங்குறார். பல நூறு கோடி எப்படி வந்தது? கொடைக்கானல் இவ்வளவு கோடி சொத்து உனக்கு எப்படி வந்தது? பண்ணை வீடு விலைக்கு வாங்கின இருக்கானே 35 கோடி ரூபாய்க்கு கேட்டால் வாடகை கொடுத்துட்டு இருக்கேன், ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். 20 பவுன்சர் உனக்கு ஏது? ஒரு ஆளுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம், 20 லட்ச ரூபா ஒரு பவுன்சருக்கு சம்பளம். உன்னை பராமரிப்பதற்கு 25 லட்ச ரூபா, உன்னை பண்ணை வீட்டை பராமரிப்பதற்கு 15 வெளிநாட்டுக்காரர்களை பராமரிப்பதற்கு உனக்கு 20, ஆக மாசம் உனக்கு 1 கோடி ரூபாய் வேணும்.
ஓகே
ஏது இந்த 1 கோடி? யார் கொடுத்தா? எப்படி வருது? இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு ஜெயலலிதாட்ட பணம் வாங்கிட்டு இருந்தேன். கார்பரேஷன்லேருந்து கார்பரேஷன் கான்ட்ராக்டு ஜெயலலிதா காலத்தில் மாதம் உனக்கு 2 கோடி ரூபா கொடுத்துட்டு இருந்தான். யார் கொடுத்தா? எப்போ கொடுத்தா? எவன் கொடுத்தா? எங்கே கொடுத்தா? சொல்லட்டுமா? அதுக்கு பிறகு உனக்கு தலைமை வேலுமணி. எடப்பாடி அதிகாரத்துக்கு வந்த பிறகு உனக்கு பணம் கொடுத்தால் யாரு? வேலுமணி. நீ அதிமுக சுற்றி எப்பவுமே பலவீனமான வேட்பாளர்கள் தான் போடுவ. அதிமுக தலைவர்களை சுற்றி
ஓகே
சேலம் உட்பட அத்தனை இடங்கள்லையும் திமுகவை எதிர்ப்பதற்காக அதிமுக உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு சங்கி தான் சீமா. நீங்க திண்டுக்கல் ஆத்தூர் போனார், ஆத்தூர்ல பெரிய பிரச்சனை.
1000 ஏக்கரா அரசு நிலத்தை ஆத்தூர் டேமை ஊட்டி யார் மடக்கிட்டா? திண்டுக்கல் சீனிவாசன் மடக்கிட்டார் 1000 ஏக்கரா. 1000 ஏக்கரா ஐபி மடக்கிட்டாரு, நத்தம் விஸ்வநாத் மடக்கிட்டாரு. அவன் பெரிய இஷ்யூ ஆக்குறான் அந்த வேட்பாளர். அவனை காலி பண்ணிட்டு அவனை விரட்டி விட்டுட்டு நீங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக சில பல கோடிகளை வாங்கிட்டு அதை பேசுறதே இல்லை.
இப்ப திமுக அரசியலை பிரதானமா பேசிக்கிட்டு இருந்த சீமான் இப்போ வந்து விஜய் பக்கம் திரும்புறதுக்கான காரணம் என்ன?
தன்னுடைய வாக்கு வங்கி பூரா விஜய்கிட்ட போயிடுச்சு. தான் திமுக அதிமுக போட்டியா நான் சீமான் தான் அரசியல் சொல்லி கொண்டு வந்து சீமா இப்போ காணாமல் போய் அந்த இடத்த யார் வந்துட்டான்?
விஜய் வந்துட்டாங்க.
இப்போ டிமாண்ட் யாருக்கு?
விஜய்க்கு தான் இருக்கு.
திமுக சேருவார், அதிமுக சேருவார், எங்கே சேருவார்னு சீமான் பேசு பொருளாக இல்லை. நீ 5 வருஷம் ஏமாத்துனது போதும், 5 வருஷம் ஏமாற்றியது போதும்னு உன் தம்பிமார் பூரா எங்கே போயிட்டான்? விஜய் வீட்டுக்கும் திரிஷா வீட்டுக்கும் போயிட்டான்.